வணக்கம், குருவே சரணம். ஞானத்துக்கு முதல்ல ஒரு மூணு விதமான ஒரு நிலைகள் இருக்கு. அது என்னன்னுட்டு பார்க்கலாம். முதல்ல நல்ல ஆழம் இருக்கணுங்க, அதுக்கப்புறம் அகலம் இருக்கணும், அதுக்கப்புறம் ஷார்ப்பு. இது மூணுமே ஞானத்துக்கு வேணும். இதனுடைய புரிதல் என்னன்னா, முருகர் கையில வேல் இருக்கு பாருங்க. அந்த வேலு நல்லா நீளமா இருக்கும், நடுப்பகுதி அகலமா இருக்கும், மொனப்பகுதி ஷார்ப்பா இருக்கும், கூர்மையா. இதுதான் ஞானத்துக்கு ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற ஒரு மனநிலை. எந்த விஷயமா இருந்தாலும் ஆழமா இறங்கி சிந்திக்கணும் ஞானத்தை நோக்கி செல்லணும்னா. அடுத்தது மனம் நல்லா அகலமா பறந்து விரிந்த மாதிரி மனம் இருக்கணும். அடுத்தது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை ஷார்ப்பா புரிந்து கொள்ற ஒரு மனதிடம், மனப்பக்குவங்கள் இருக்கணும். இது மூணும் இருந்தால் ஒரு பிள்ளை ஞானத்தை நோக்கி அழகாக செல்லலாம். ஞானம் அவன் கையில பூக்களாக மாறி பூக்குங்க. அடுத்தது ஞான விதை. ஒரு குருமார்கள் எப்படி சீடன்கிட்ட போடுவாங்க, அது எப்படி வளரும், அதுக்கு என்னென்ன தேவைன்னுட்டு தெளிவா சொல்றேன் கேளுங்க. குருமார்கள் ஞானம் எனும் விதை தன்னுடைய தீட்சையால சீடனுடைய நெத்தியில கொடுத்துட்டு போயிடுவாங்கங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க குருமார்கள்னா, சொல்லி சொல்லி கொடுத்து கூடவேலாம் எதுக்கும் இருக்க மாட்டாங்க. மௌனம் எனும் தண்ணி அந்த ஞானம் எனும் தீட்சைக்கு ஊத்தி கொண்டே வருவாங்க. அது உள்முகமா வளர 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 ஒரு ஆலமரனே சொல்லலாம் அதுக்கு, அந்த ஞானத்துக்கு. அந்த குருமார்கள் உண்மையான குருமார்களாலதான் இந்த மௌனம் எனும் தண்ணிய ஒரு சீடனுக்கு ஞான விதைகளுக்கு ஊத்த முடியும். வேற எந்த வித்தியும் அந்த சீடன்கிட்ட வேலை செய்யாது அந்த குருவுக்கு. அந்த குரு மௌனமாக ஒரு சீடனுக்கு பாடங்கள் கொடுத்தால் மட்டுமே ஞானம் எனும் கடவுள் தன்மை அவனுக்குள்ள நல்லா ஊற்றெடுத்து வளரப்படும். இது உண்மை அனுபவங்கள். அடுத்தது அனுபவங்கள் ஒரு பிள்ளைக்கு எப்படி வரும்ன்றதை தெளிவா சொல்றேன் கேளுங்க. அதாவது சாதாரண நிலையில நம்ம எல்லாம் ஏதாச்சும் ஒரு மரணத்துக்கு போகும்பொழுது எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. ஒரு நாள் அழுவோம், அடுத்த நாள் விட்டு வேலையை பார்ப்போம். ஆனா ஒரு பிள்ளை ஞானத்துக்குள்ள செல்லும் பொழுது ஒரு ஒரு சாவு, ஒரு ஒரு மரணத்தையும் அவன் அட்டன் பண்ணும்போது உள்ளுக்குள்ள பாடங்கள் நடக்குது பாருங்க. ஒரு ஒரு சாவுக்கும் ஒரு ஒரு அனுபவம், ஒரு ஒரு மன மாற்றங்கள் அவனுக்குள்ள ஏற்படுது. எல்லாம் உண்மை அனுபவம். ஒரு சித்தர் சொல்லுறத நம்மளும் கேட்டுக்கொள்ளலாம். அதாவது ஒரு பணத்தை பார்த்து இந்த மனிதர்கள் அழுது கொண்டு இருக்கும் பொழுது அந்த சித்தர் கூறுறாங்களாம் சைட்ல உட்காந்துக்கிட்டு, அடுத்து சாக போற பிணங்கள் எல்லாம் இப்ப செத்து போய் கிடக்கிற பிண சுத்த பிணத்தை சுத்தி அழுது கொண்டு இருக்குன்னு. இதெல்லாம் உண்மைங்க. ஒரு சில ஸ்டேஜுக்கு மேல நம்ம ஞானத்துல போக போக மனிதர்களை யாரோ பார்த்தாலும் அந்த பொணம் மாதிரியே தெரிகிற நிலை வந்தால் ஒரு சீட பிள்ளை மௌனமாக மாறுகிறான். இந்த உலக வாழ்க்கையே பொய்யடா, இதுல நம்ம இன்னும் எவ்வளவு காலம் இருக்கணுமோ அப்படின்ற நிலைக்கு அவனுடைய மனம் மாறப்படுது. அடுத்து எடுத்துக்கிட்டா சிவனுக்கு ஐந்து முகங்கள் இருக்கு, நம்மளுக்கும் மூணு முகங்கள் இருக்கு. அது அப்புறம் சொல்றேன், இதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம் ஞானத்தை பத்தி. அதாவது சிவனுடைய முகங்கள் எப்படின்னா, வடக்கு பார்த்து, தெற்கு பார்த்து, மேற்கு பார்த்து, கிழக்கு பார்த்து எல்லாத்தையும் பார்த்து நாலு முகம் இருக்கும். ஆனா ஒரு முகம் மட்டும் கீழ் நோக்கி பார்த்து இருக்கும். அந்த முகம் யாருக்கு தெரிஞ்சா ஞானிகள் கண்களுக்கு மட்டுமே தெரியப்படுற சிவனோட முகம். இது உண்மையா ஞானம் அடைந்தவங்க இதை கேட்டாங்கன்னா நல்ல புரிதல்கள் ஏற்படும். அதுக்காக தான் இது. அடுத்தது மனிதர்களுக்கு இரண்டு முகம், மூணு முகம், எத்தனை முகம் வேணாலும் சொல்லலாம். இரண்டு முகத்தை பத்தி சொல்லிடுறேன் கேளுங்க. தன்னுடைய சொந்த பந்தங்கிட்ட எல்லாம் காட்டுறது ஒரு முகம், தன்னுள்ள இருக்கிறது தான் உண்மையான முகம். அது எப்ப வெளிப்படும்னா, ஒரு பிள்ளை கண்ணாடியை பார்க்கும் பொழுது அவனுக்குள்ள இருக்கிற உண்மையை சொல்லும். அதை தான் கடவுளின் முகம். அடுத்தது இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள அன்பு எப்படி இருக்குன்னா, ரொம்ப ஒரு நூறு மடங்கு பாசம் இருக்கு ஒரு சீடனுக்கு குரு மீதுனா, அதுல கால்பாகம் கோபங்கள் இருக்கும். அது என்ன கோவம்னா, ஒரு சீடனை ஞான பாடத்துக்கு திருப்பவே முடியாது. அப்படியே அடிச்சு அடிச்சு ஒரு குழந்தை படிக்கலைன்னா ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க பாருங்க தன்னுடைய தாய், அந்த பிள்ளைக்கு நல்லதுதான் செய்வாங்க. அந்த மாதிரிதான் சீடன் நான் கேட்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா குருமார்கள் உள்முகமாக பாடங்கள் கொடுத்து கொடுத்து அவன் அடுத்தடுத்த நிலைக்கு அனுப்பும் பொழுது அந்த சீடு பிள்ளைக்கு குரு மேல கோபமா வரும். ஏன்னா அவன் மனப்பக்குவங்கள் எனக்கு எதுவுமே வேணான்ற நிலையில இருப்பான். ஆனா அந்த சீடனுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் குருமார்கள் கொடுப்பாங்கன்ற தெளிவு அவனுக்குள்ள ஆழமா இருக்கும். குரு இல்லைன்னா சீடனே இல்லை, சீடனும் குருவும் தனித்தனி இல்லை, இரண்டுமே ஒரே நிலை, ஒரே உயிர்கள் என்ற நிலைக்கு ஒரு சீடன் மாறப்படும் பொழுது அவனும் மௌன நிலையை தொடுகிறான். இவ்வளோண்டு பார்த்ததுல இதுதான் ரொம்ப நம்மளுக்கு முக்கியமானது. இந்த உடலுக்கு நோயே வராம கொஞ்ச காலம் இருப்ப இருக்கிறது எப்படின்னுட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பசி எடுக்கும் பொழுது எவன் ஒருவன் சாப்பிட்றானோ அவனுக்கு அதிகமான இந்த உடல் தொல்லை, இந்த நோயிலிருந்து அவன் தப்பிக்கப்படுவான். ஞானிகள் மகான்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டா எப்போ பசி எடுக்குதோ அப்பதான் சாப்பிடுவாங்க. ஒரு சில ஸ்டேஜுக்கு மேல அவங்களும் இயற்கையும் ஒன்னாக மாறுவாங்க. அவங்களுக்கு பசியே எடுக்காதுங்க. இந்த இயற்கை மூலமாகவே, இந்த பிரபஞ்சம் மூலமாகவே அவங்க என் நிலையிலும் நல்ல வடை பாயசம் சாப்பிட்ட மாதிரியான தெளிவோட இருப்பாங்க. இதுதான் ஞானிகளுடைய நிலை. நம்ம சாதாரண நிலையில இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம், ரொம்ப டைமுக்கு அந்த வயிற்றை காய விடாம போட்டு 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 நம்மளுக்குள்ள எல்லா நோயும் வர வைத்துக்காம பசிக்கும் பொழுது சாப்பிட்ற ஒரு மனப்பக்குவத்தை முதல்ல நம்ம வளர்த்து கொள்ளணும். ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது குரு வந்து ஒரு மரம், ஆலமரம். சீடன் எப்படின்னா அதுக்குள்ள அந்த ஆலமரத்துல குட்டி மரம். இந்த குடும்பம் எனும் வெயில் வந்து அந்த சீடன் குட்டி மரமா இருக்கான் பாருங்க, அவனை சாவடிக்கிறதுக்கு பார்க்கும். குரு எனும் ஆலமரத்துல அந்த சீடனுக்கு நிழல் கொடுத்து கொடுத்து அந்த மரத்தை சாக விடாம தன்னுடைய வெயில குளுமையா மாத்துற பக்குவத்தை சொல்லி தருவாங்க. இது ஞான புரிதல் உங்களுக்கு புரியுதான்னு கொஞ்சம் உள்நோக்கி பாருங்க, எல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாது. அடுத்தது இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதாவது பக்தியில முத்தினால் ஞானம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அந்த பக்தி கூட ஒரு போதை தான். அதாவது பக்தி ஒரு பிள்ளை செய்யறானா அவனை யாரு சொன்னாலும் திருத்தவே முடியாது. அந்த போதைக்குள்ளேயே அடிமை ஆகி போய் தன்னை மறக்கிற நிலையில அவன் ஞானத்தை அடைவான். ஏன்னா ஞானம் பக்தி மார்க்கத்துலதான் ஞானத்தை அடைஞ்ச பொண்ணு. அதனாலதான் சொல்றேன், நீங்க எந்த அளவுக்கு எந்த விதமான லைன்ல போனாலும், யோக மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், எதுல போனாலும் அதுல அப்படியே முழுமையா கரைஞ்சி போங்க. கண்டிப்பா நீங்க ஞானம் அடைஞ்சே திருவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அறிவுத்தன்மையை உங்களுக்கே தெல்ல தெளிவா இந்த பிரபஞ்சம் கடவுள் எனும் உருவம் உங்களுக்கு காட்டியே தீருங்க. பக்தியில நல்ல போதையோட உள்ள போங்க, சிவன் உங்களுக்கு காதலோட கை கொடுப்பாங்க. இதேதான் உள்ளுக்குள்ள இருக்கிற ரகசியங்கள். என் நிலையிலும் ஒரு பிள்ளை இன்பமாகவே இருக்கப்படுவான். பக்தியை போதையாக மாத்தி எந்நேரம். அதாவது இது எனக்கு இருக்கிறதுல ரொம்ப பிடிச்சதுங்க. குருமுகம் பார்த்தால் மயங்கிடும் சீடன். இது எப்படி நான் உள்முகமான பாடங்கள் நடக்கும் பொழுது நிறைய கேள்விகள் கேட்டு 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 இந்த சீடன் டார்ச்சர் பண்ணுவாங்க குருவை. ஆனா குரு அருகில வந்து நிற்கும் பொழுதே அந்த முகத்தை பார்க்க கூட முடியாது அந்த சீடனால. குரு முகத்தை பார்த்த உடனே அப்படியே மயங்கிட்டு எந்த விதமான வார்த்தைகளும் இல்லாம பார்க்கறதே போதுன்ற நிலைக்கு ஒரு சீடன் மனம் மாறப்படும். இதுதான் ஒரு சீடனுக்குள்ள குருமுகம் பார்த்தால் மயங்கிடும் சீடன்னுட்டு ஒரு பாட்டுலயே வருது, கேளுங்க. இதெல்லாம் உள்முகமான பாடங்கள். ஞானத்துக்குள்ள நீங்க செல்லும் பொழுதுதான் இதெல்லாம் நடக்கப்படும். அதாவது ஒரு பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அகங்காரம் ஆணவம் பிடிச்சு அலைஞ்சானா தன் தலையில தானே மண்ணை அள்ளி கொட்டி கொள்வான். பிறகு அவன் வயதான பிறகு இறந்து போனான்னா நம்மளுடைய சொந்த பந்தங்கள் ஊர் ஜனெல்லாம் தன்னுடைய தலையில மண் அள்ளி போடும். இதெல்லாம் வாழ்க்கை தெளிவு, உண்மை ஞான புரிதலுங்க. எவனொருவன் தன்னுள்ள இருக்கிற அகங்காரம் என்ன இப்படி இருக்கு, அகங்காரம் ஆணவம் எங்க இருந்து புறப்படுதுன்னுட்டு அதை தேடி ஒருத்தன் உள்ளுக்குள்ள போனாதான் ஞானத்தை அடையலாம். தன்னுடைய ஆன்மா எங்க இருக்கு நான் தேடணும்னுட்டு ஒரு தேடல் கொண்டு போனாலும் ஞானத்தை அடையலாம். கடவுள் எங்க இருக்கு நான் பார்க்கணுன்னுட்டு சென்றானாலும் ஞானத்தை அடையலாம். நிறைய வழிகள் இருக்கு. ஆனா முடிவு ஒன்றுதான், உன்னுள்ள நீயே உணர்ந்து கொள்வதே ஞான புரிதல். நல்லா நீங்க சிந்திச்சு பார்த்து உங்க வாழ்க்கையில் இந்த உடல் கிடைத்தது மாபெரும் அதிசயம். இந்த உடல் இருக்கும் பொழுதே ஞானத்தை அடைந்து கொள்ளுங்கள். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.